Praise the Lord. மரியே வாழ்க. திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசுவின் பெயராலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் இன்று மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாதா பிறந்த இடம் பைபிளில் எங்கே இருக்குது? பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சந்தேகமாக இருக்கும். நீங்கள் மா மாதா மாதாங்கிறீங்க, அவங்கள பற்றின எந்த ஒரு குறிப்புமே இல்லையே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க பல பேர் சொல்லுறாங்க. நம்மளுக்கும் கூட என்ன ஆண்ட ஆண்டவர் வந்து இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணலாம், மாதாவை பற்றி சொல்லியிருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மனசில் எழுந்திருக்கும். எனக்குமே பார்த்திங்கன்னா ஒரு நாள் அந்த ஏக்கம் இருந்துச்சு. என்னப்பா நம்ம, ஏன்னா நம்ம வந்து ஆவிக்குரிய காரியங்களை உணர முடியும், ஆனால் என்ன பண்ண முடியாது, எடுத்து சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு டாக்கில் பற்றி சொல்லியிருந்தோம், அந்நிய பாஷையை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, அந்நிய பாஷை வந்து நம்ம நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷை எங்கே பைபிளில் இருக்குதுன்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அந்நிய பாஷையே நம்பாதவன் கிடையாது நான். அந்நிய பாஷையில் நம்ம துதிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் பைபிளில் அந்த வார்த்தைகளெல்லாம் இல்லை. அந்நிய பாஷைன்னு மட்டும் தான் இருக்குது. நம்ம பேசுகிறது தான் அந்நிய பாஷைங்கிறதுக்கான எந்த ஒரு அந்த ஒரு குறிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆவிக்குரிய ரீதியில் அதை உணர்றோம் இல்லையா? அதே போல் மாதாமாவை குறிச்சானா அவங்களுடைய அந்த உன்னத தன்மையையும் அவங்களுடைய அந்த கடவுள் தன்மையும் நம்ம என்ன பண்ணுறோம், எங்களால் உணர முடியுது. அவர் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு இருக்குது. அது ஏன்னு தெரியல, அது உள்ளார்ந்த ஒரு ஆழ்ந்த அன்பு. அப்படி நான் வந்து ஒரு நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, அப்பா நீங்கள் பிறக்கிற இடம் பைபிளில் வந்து இருக்குதேப்பா, முன்குறிக்கப்பட்டது எல்லாமே இருக்குதே ஆண்டவரே, ஆனால் அம்மா பிறந்த இடம் வந்து பைபிளில் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்து இருக்கும், ஆனால் நீங்கள் எனக்கு கண்ணில் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ரொம்ப உருக்கமாக ஜெபிச்சேன். அப்படி ஜெபிக்கும் போது ஒரு நாள் ஆண்டவர் வந்து ஒரு பகுதியை கண்ணில் காட்டினார். என்ன பகுதி? மாதா பிறந்த இடம். அதை என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி உங்களுக்கு அதை பற்றி சொல்லலாம். எனக்கு அதான் என்ன அவர் சொல்லுவார்ல, உள்ளறையில் தெரிவித்ததை வீட்டின் மேல் தளத்துலேருந்து அறிவிங்கன்னு சொன்னது போல் எனக்கிட்ட ஆண்டவர் சொன்னதை ஆண்டவர் உங்கள்கிட்டையும் சொல்ல சொல்லி ஒரு தூண்டுதல், நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ஆசை. சரி, ஓகே. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில சில முன் குறிப்புகளை பார்த்துட்டு நீங்கள் இந்த பகுதிக்கு வந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எடுத்த எடுப்பில் டக்குன்னு வந்து கொடுத்துட்டா வந்து அதில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ண போகிறோம், முதல்ல சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, எந்த என்ன மாதாம்மா வந்து புதிய ஏற்பாட்டில் மட்டும்தான் வராங்க, அவங்க வந்து அந்த என்ன சொல்கிறாங்க, அந்த நாலு நற்செய்தி நூல்களையும் வருவாங்க, ஒரு சின்ன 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 டா டாப்பிக்கில் மட்டும் வந்துட்டு போயிடுவாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரியவர்களுக்கு தெரியும் மாதாம்மா ஒவ்வொரு சாப்டர்லையும் இருக்கிறாங்க அப்படின்னு. மாதாம்மா வந்து இந்த பைபிளில் அறுபத்தாறு நூல்லையும் அவங்க இல்லாத நூல் எதுவும் இல்லை. எப்படி இயேசு கிறிஸ்து இல்லாத நூல் இல்லையோ அதே போல் மாதாம்மா இல்லாத நூலும் இல்லை. எப்படி இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் இயேசுங்கிற பேர் இல்லாமல் பல பேர்களில் என்ன பண்ணுறாங்க, மறைமுகமாக குறிக்கப்படுறாரோ அதே போல் மாதாமா என்ன பண்ணுறாங்க, மறைமுகமாக குறிக்கப்படுறாங்க. இதை பற்றி ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நாளில் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதுக்கு அப்படி பார்க்கணும் அப்படின்னா மூணு நாள் தியானம் நடத்தினா தான் உண்டு, அவங்களுக்குன்னு தனியாகவே. சரி, இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு என்னன்னு கேட்டு, இப்போ ஒரு பார்க்க போகிற ஒரு பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா தொடக்க நூல். இது எல்லாரும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு வசனம் தான். இருந்தாலுமே நம்ம வந்து அதை நம்ம பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போகலாம். சரி, ஓகே. இப்படி இந்த மனுஷன் ஆணும் பெண்ணும் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருக்கு எதிராக பாவம் செஞ்சுட்டு அந்த கனியை தின்னுபிட்டு என்ன பண்ணுறாங்க, நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு துணையாக கொடுத்த இந்த பெண்ணு தான் என்னை என்ன பண்ணிடுச்சு, ஏமாத்திடுச்சுன்னு பொண்ணு மேலே தூக்கி பழிய போட்டாப்புல ஆம்பளை. பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, இந்த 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 பாம்பு தான் என்ன பண்ணிடுச்சு, என்னை ஏமாத்திடுச்சுன்னு சொல்லி பாம்பு மேலே பழிய போட்டாங்க. ஒருத்தரும் என்ன பண்ணல, மன்னிப்பு கேட்கல. இதனால் என்ன நடக்குது, பிதாவானவர் இப்போ சாம்பை என்ன பாம்பு என்ன பண்ணிட்டாரு, சபிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அடுத்த கட்டத்துக்கு நேராக என்ன பண்ணுறாரு, அதுக்கிட்ட சொல்கிறாரு, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து உனக்கும் பெண்ணுக்கும் அப்படின்னு சொல்லி மாதாமா என்ன பண்ணுறாரு, இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு. இயேசு பிதாவானவர் என்ன பண்ணுறாரு, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி மாதாமாவை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு. நான் ஒரு மிகப்பெரிய மறைபொருளை நான் உங்களுக்கு சொல்லுவேன், நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேங்க. நான் வந்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறது எனக்கு தெரிஞ்ச எல்லா மறைபொருள்களையும் ரகசியங்களையும் வெளிப்படுத்த தான். வெளிப்படுத்தப்படாமல் மறைந்திருப்பது ஒன்றும் இல்லைன்னு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதுபோல் நானும் என்ன பண்ணுவேன், எல்லாத்தையும் சொல்லுவேன். ஆனால் கேட்க செவியுடையோர் கேட்கட்டும்னு பைபிளில் இருக்கிறது போல் உங்களுக்கு கேட்கக்கூடிய மனநிலை இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து என்ன பண்ணலாம், இந்த கடவுளின் நற்செய்தியை ஏற்றுக்க உங்களுக்கு மனசு இருந்தால் நீங்களும் ஞானம் பெறலாம். சரியா? எதையும் மறைக்கிறதே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறாரு ஆண்டவர் வந்து பெண்ணை தான் என்ன பண்ணுறாரு, மாதாமாவை தான் என்ன பண்ணுறாரு, முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் பைபிளில் வந்து என்ன பண்ணுறீங்க, இயேசு கிறிஸ்து பகுதிகளை மட்டும் என்ன பண்ணுறீங்க, அதை பார்க்கறதுக்கு மட்டும்தான் உங்களுடைய கண்கள் திறந்திருக்கு. ஆனால் நீங்கள் மாதாமா மேலே எந்த ஒரு அந்த சஞ்சலமோ மன சஞ்சலமெல்லாம் இல்லாமல் நீங்கள் வெளிப்படையாக கேட்டீங்க அப்படின்னா மாதாமாவை குறித்து பைபிளில் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குன்னு கர்த்தர் என்ன பண்ணுவார், பிதாவானவர் நம்மளுக்கு காட்டுவார். நம்மளுடைய கண்கள் திறக்கப்படும். சரியா? இல்லை எனக்கு இயேசு கிறிஸ்துவே போதும்னு பல பேர் சொல்கிறதுனால இயேசு கிறிஸ்துவே இப்போ என்ன பண்ணுறாரு, இயேசு கிறிஸ்துவ கூட்டியான அந்த வசனங்களை மட்டும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாரு. தப்பு இல்லை. இப்போ இயேசு கிறிஸ்து போதாதா அப்படின்னு கேட்டால் இயேசு கிறிஸ்து தான் எல்லாமே, இல்லைன்னு நம்ம மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இவங்களையும் புரிஞ்சிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மீட்பின் திட்டத்தில் இருவர், மீட்பின் திட்டத்தில் ஒருவர் இல்லை, மீட்பின் திட்டத்தில் இருவர். அந்த ஆணும் பெண்ணும் தவறி போனதுக்கு இந்த ஆணும் பெண்ணும் கீழ்ப்படிதலால் நம்மளுக்கு மீட்பை கொடுக்குறாங்க. இதற்காக முதல்ல இந்த மீட்பின் திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, பிதாவுக்கிட்டேருந்து பிரிஞ்சு வராங்க. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்ல வராங்க. அவங்க தான் யார், மாதாமா. இந்த ரகசியங்களை சொல்ல எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை, நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அதுதான் என்னுடைய ஒரே விருப்பம். முதல் திட்டமாக என்ன பண்ணுறாங்க, மாதாமா இந்த இடத்துக்கு வராங்க. ஏன்னா எஸ்ஐ ஐம்பத்தி எஸ்ஐ அறுபத்தி ஆறில் முதல்ல அந்த வசனம் எப்படி தொடங்குது தெரியுமா? ஆண்டவர் கூறுவது இதுவே, விண்ணகம் என் ம என் அரியணை, மண்ணகம் என் கால்மனை. அவ்வாறு இருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கிறீர்கள்? எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இப்படி இது எல்லாமே அவர் படைச்சதா இருக்கும்போது நான் எப்படி அதில் போய் தங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, தனக்குன்னு ஒரு கோவிலை கட்டுகிறார். அவங்க தான் யார்? மாதாமா. அவங்க தான் அன்னை மரியா. கடவுளின் கோவில் அன்னை மரியா.
கேட்க செவியுடையோர் கேட்கட்டும். கடவுளின் கோவில் மரியா, அன்னை மரியா. இதில் சொல்ல தப்பு இல்லை. நம்மளே கடவுளோட கோவில்னு சொல்லும்போது மாதாம்மா கடவுளோட கோவில் இல்லையா? நம்ம வந்து கூட நிழல் தான், மாதாம்மா நிஜம். அவங்க தான் உண்மையாலுமே கோவில். அந்த கோவிலில் என்ன பண்ணார் இயேசு கிறிஸ்து? பத்து மாதம் அந்த பேழைக்குள்ளே தங்கி இருந்தார். எனக்கு உடன்படிக்கை பேழையை நீங்கள் பெருசாக பெருசாக நம்ம பார்க்குறோம் இல்லையா? அன்னைக்கு தகுதி இல்லாதவன் தொட்டவன் செத்து போனான் இல்லையா? அந்த அளவுக்கு உடன்படிக்கை பேழை ரொம்ப பரிசுத்தமானது, ரொம்ப பயங்கரமானது. அதை தொட்டதுக்கே ஆண்டவருக்கு அவ்வளோ கோபம் வந்தது அப்படின்னா, இந்த உடன்படிக்கை, உயிருள்ள உடன்படிக்கை பேழையை இன்னொருத்தன் தொட முடியுமா? இன்னும் இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, மாதாமாவுக்கு அத்தனை பிள்ளைகள் இருந்தது, யோசேப்போட கூடி வாழ்ந்தாங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எப்படி சொல்லலாம், ஒரு மித்துன்னு சொல்லலாம். சொல்லலாமா இல்லையா? இது ஒரு மித்து, அவ்வளோதான். ஏன்னா ஒருத்தன் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவனை அழித்து விடுவார். மாதாமாங்கிற அந்த பரிசுத்த கோவில் வந்து என்னைக்குமே வந்து கரைப்படாது. எந்த ஒரு மனுஷனும் அந்த அந்த கோவிலை வந்து நெருங்க முடியாது. அதனால் வந்து இன்னொரு பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்கு வேறு பிள்ளைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் தேவையில்லாமல் என்ன பண்ணாதீங்க, அந்த கோவில் மேலே கல் எறியாதீங்க. சரி, ஓகே. நம்ம வந்து இந்த இந்த விஷயங்களை நம்ம என்ன பண்ண போகிறோம், புரிஞ்சிக்கிறதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். எந்த ஒரு விவாதத்துக்குள்ளாரையும் போகலை. இந்த மாதாமாவுக்கு மற்ற பிள்ளைகள் இருக்கிறார்களாங்கிறத குறித்து என்ன பண்ண போகிறோம், இன்னொரு நாள் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குன்னு ஒரு தலைப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு நம்ம வந்து இந்த இந்த டாபிக் உள்ளார போயிடுவோம். நான் நுழைஞ்ச வழி வழியாக இன்னொருத்தன் என்ன பண்ண முடியாது, நுழைய முடியாது இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறாரு. அதனால் என்ன பண்ண முடியாது, அவர் நுழைஞ்ச அந்த ஆலயத்துக்குள்ளார, அந்த அந்த கருவறைக்குள்ளார இன்னொரு இன்னொரு ஒரு மாமிசத்தால் நுழைய முடியாது. சரிங்களா? அது மகா உன்னத ஸ்தலம். அதனால் அவங்களுடைய மாதாமாவுடைய உன்னத தன்மையை புரிஞ்சிக்கிறதுக்கு நம்மளுக்கு பரிசுத்த ஞானம் வேணும். அது இருந்தால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். இல்லை நீங்கள் எழுத்து சத்தியத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் பிதா கிட்டவும் இயேசு கிறிஸ்து கிட்டையும் அம்மாவை பற்றி சொல்லுங்கன்னு கெஞ்சினா மட்டும்தான் சொல்லுவார். மாதாம்மா கிட்ட கெஞ்சினா மட்டும்தான் சொல்லுவாங்க. சரி, ஓகே. இப்படி சொல்லப்படுது. அந்த கீழ்ப்படிதல் இல்லாத அந்த ஆண் பெண் செய்த அந்த தவறை சரி பண்ண கீழ்ப்படிதலுள்ள ஒரு ஆணும் பெண்ணுமான கடவுள் வராங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்க? ரெண்டாக பிரிஞ்சு வராங்க. முதல்ல பரிசுத்த ஸ்தலம் இறங்கி வந்து பிறக்குது, அதான் மாதாம்மா. அதுக்கப்புறம் அந்த பரிசுத்த கோவிலுக்குள்ளார ஆண்டவர் பிரவேசிக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு? அந்த கோவிலேருந்து வெளியில் வந்து மீட்பின் திட்டத்தை செயல்படுத்துகிறாரு. இதுதான் நடந்த காரியம். சரி, இப்படி அவங்க பரிசுத்த ச அந்த ஸ்தலம் வந்து எப்படி பிறந்தது அப்படிங்கிறத வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டாபிக் உள்ளார போகிறோம். இனிமை மிகு பாடல், நல்லா குறிச்சிக்கோங்க. இனிமை மிகு பாடல் எட்டாவது அதிகாரம் ஐந்துலேருந்தே படிக்கலாம். இதை வந்து நம்ம இந்த ஆர்சி பைபிளில் படிக்கிறத காட்டிலும் இந்த பைபிளில் நம்ம கேஜே வெர்ஷனில் படிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னுமே நல்லா இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு இதில் படித்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கர்த்தர் சொல்கிறாரு, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும். எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாகும் மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்க உங்களை ஆணையிடுகிறேன். அவங்களுக்கு விருப்பப்பட்டு எழுந்திரிச்சாதான் எழுந்திரிக்கணும், நீங்களாம் என்ன பண்ணக்கூடாது, எழுப்பி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டளை கொடுக்குறாரு பிதாவானவர். மாதாம்மா வந்து பிதாவின் கரங்களில் ரொம்ப செல்லமான ஒரு குமாரத்தி. அவங்க ரொம்ப பிரியமானவர் அவங்க. அதாவது குமாரத்தின்னு சொல்கிறத காட்டிலும் அது அவங்களுடைய அந்த உறவு முறை இருக்குது பாருங்கள், அது ரொம்ப உன்னதமானது. மனுஷ அறிவாலெல்லாம் உங்களால் புரிஞ்சிக்க முடியாதுங்க. மனுஷ அறிவை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த இந்த உலகத்தில் நீங்கள் இருக்கிற வரைக்குமே உங்களால் என்ன பண்ண முடியாது, அந்த உறவு உன்னத உறவை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இங்கே உள்ள உன்னத இங்கே உள்ள உறவுகள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி சொல்கிறது, கணவன் மனைவி உறவு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வகையான ஒரு உணவாக உறவாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த உன்னத உறவுகள், பரலோக உன்னத உறவுகளை பற்றி நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. சரி, ஓகே. தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்தில் இருந்து வருகிற இவள் யார் அப்படின்னு சொல்ல ஆண்ட ஆண்டவர் அடுத்த வசனத்தை பாருங்க. கிச்சிலி மரத்தின் கீழ் உம்மை எழுப்பினேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, இதான் கோ இதான் உண்மை, இதான் வசனம். அம்மா மாதாம்மா பிறந்த இடம். கிச்சிலி மரத்தின் கீழ் உம்மை எழுப்பினேன், அங்கே உமது தாய் உம்மை பெற்றாள், அங்கே உம்மை பெற்றவள் வேதனை பெற் உம்மை பெற்றவள் வேதனைப்பட்டு உம்மை பெற்றாள். இதான் வந்து உங்கள் நம்மளுடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுது.
என்ன சொல்லுது? கிச்சிலி மரத்தின் கீழ் உன்னை எழுப்பினேன். இந்த கிச்சிலி மரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, ஆப்பிள் மரம். ஆப்பிள் தோட்டத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, மாதாம்மா பிறந்திருக்காங்க. கிச்சிலி மரத்தின் கீழ் உம்மை எழுப்பினேன், அங்கே உமது தாய் உம்மை பெற்றாள். யாரு? அண்ணா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மாதாமாவை கிச்சிலி மரத்தின் அடியில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, பெற்றெடுத்திருக்காங்க. அங்கே உம்மை பெற்றவள் வேதனைப்பட்டு உம்மை பெற்றாள். ரொம்ப அருமையான ஒரு வசனம் அது. இதே ஏழாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம் சொல்லப்படுது. உன் மூச்சு கிச்சிலி போல் மனம் கமழ்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, அந்த ஆப்பிளை போல் அந்த வாசனை வரணும், அந்த மூச்சிலேருந்து வரும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து ஒரு வர்ணிக்கிறாங்க. இப்படி தான் மாதாம்மா என்ன பண்ணாங்க, பிறந்தார். அண்ணாவின் வயிற்றுல கருவாகி என்ன பண்ணாங்க, பிறந்தாங்க மாதாம்மா. கிச்சிலி மரத்தடியில் நான் உம்மை எழுப்பினேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சொல்லப்படுது. தோப்பில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, மாதாம்மா பிறந்திருக்காங்க. இது இன்னொரு ஒரு வசனம் சொல்லப்படுது. த சங்கீதம் நாற்பத்தி ஐந்து. இது உங்களுக்கு ஒரு கூடுதல் வசனம், இது வேற ஒன்றும் இல்லை. நாற்பத்தி ஐந்தில் அரசரின் திருமண பாடல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அந்த சங்கீதம் வரும் பாருங்க. முதல்ல வந்து இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லப்படும். வீரமிகு மன்னா மாட்சியோடு உம் மாண்பும் துலங்கிடவே உம் இடையினிலே வீரவாள் தாங்கி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். நீதியே உமது விருப்பம், அநீதி உமக்கு வெறுப்பு, எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள். மகிழ்ச்சியின் நிலையால் திரு உமக்கு திருப்பொழிவு செய்து உம் அரச தோழரினும் மேலாய் உம்மை உயர்த்தினார். நக நறுமண துகள் அகிலோடு இலங்கத்தின் மணங்கமழும் உம் ஆடையெல்லாம், லவங்கத்தின் மணங்கமழும் உம் ஆடையெல்லாம் அப்படின்னு மா இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டுட்டு அதுக்கு அடுத்தது பாருங்கள், இது மாரி தான் வசனத்தில் எல்லா வசனத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க கலந்து தான் வருவாங்க. அருமை மிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர், ஓபீரின் பொன் அணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றார் பட்டத்து அரசி. இயேசு கிறிஸ்துவுக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறாங்களாம், ஓபீரின் பொன் அணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றார் பட்டத்து அரசி.
பாருங்க, கேளாய் மகளே கருத்தாய் காது கொடுத்து கேள், உன் இனத்தாரை மறந்துடு, பிறந்தகம் மறந்துடு, உனது எழிலில் நாட்டங்கொள்வார் மன்னர், உன் தலைவர் அவரே, அவரை பணிந்திரு, தீர்நகர மக்கள் பரிசில் பல ஏந்தி நிற்பர், செல்வமிகு சீமான்கள் உன் அருள் வேண்டி நிற்பர். அதனால தான் எட்டாம் தேதி மாதாம்மா பிறந்த நாள். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மாதாம்மாவோட அருள் வேண்டி எருசலேம், இந்தியாவுக்கு எருசலேம்னு சொல்லலாம், தமிழ்நாட்டுக்கு எருசலேம் முக்கியமாக எது வேளாங்கண்ணி. ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு இடம். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து கூடாத காரியமெல்லாம் நடக்குது, ஆ அது என்ன பண்ணுறாங்க, விக்கிரக ஆராதனை இருக்கிற இடத்துலலாம் அப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஊரில் தான் நடக்காமல் இருக்குது? அப்படி சொல்கிற ஒரு ஊரில் தான் நடக்காமல் இருக்குதா? அப்படி சொல்கிற ஒரு ஊரில் தான் நடக்காமல் இருக்குதா? எல்லா இடத்துலையுமே ஆண்டவருக்கு அரு பிடிக்காத கூடாத காரியங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல மட்டும்தான் நடக்குது, இந்த இடத்துல இல்லை, இந்த இடம் என் ஊர், நான் இருக்கிற ஊர் முழுக்க சுத்தமாக இருக்குன்னுலாம் எந்த இடத்தையும் வந்து சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் கெட்டவங்களும் இருக்கிறாங்க. அதுவும் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த காலத்தில் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, அவ்வளோதான். ஒரு எப்படி சொல்கிறது, வேளாங்கண்ணி புனித ஸ்தலம், வேளாங்கண்ணி புனிதமான ஒரு இடம். மாதாம்மா தங்கி இருக்கிற, மாதாம்மாவோட பிரசன்னம் என்னென்னைக்கு நிறைஞ்சிருக்கிற ஒரு உன்னத ஸ்தலம். ஆனால் வெளியில் அது வந்து வேறு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, கணக்கில் எடுத்துக்க முடியாது. நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம மாதாம்மாவை பார்க்க போகிறோம், எருசலேம் போகிறோம், மாதாம்மாவை பார்க்குறோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, மாதாம்மாவோட ஆசீர்வாதத்தை வாங்குகிறோம், வீட்டுக்கு வரோம். அதே ஆசீர்வாதத்தோட வீட்டுக்கு வரோம். நம்ம போன காரியத்தை முடித்தோமா, பரிசுத்தாவியை வாங்கினோமா, ஆ மாதாம்மாவோட பரிசுத்தாவியை வாங்கினோமா, வந்தோமா வீட்டுக்கு. இதுதான் நம்மளுடைய திட்டமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்றவங்களை தீர்ப்பிட நம்ம யாரும். சரி, அடுத்தது பாருங்க, இந்த ப இந்த உன்னருள் வேண்டி நிற்பர் அப்படிங்கிறத சொல்லும்போது எனக்கு ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வருது. இந்த உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. கடல் நீரும் கூட உம் கோயில் காண அலையாக வந்து உம் பாதம் தேரும், அருள் தேடி நாங்கள் உம் பாதம் வந்தோம், அன்பாகி எனக்கு அருள் தாரும் அம்மா அப்படின்னு அந்த பாட்டு வரும். ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. அப்படி உன் அருள் வேண்டி நிற்பர் செல்வமிகு சீமான்கள் உன் அருள் வேண்டி நிற்பர். மாதாமாவோட அருளை வேண்டி நம்ம நிற்கிறோம். அந்த புறத்தினிலே மாண்புமிகு இளவரசி தங்கமிழைத்த உடையணிந்து தோன்றிடுவாள். பல வண்ண பட்டுடுத்தி மன்னரிடம் அவளை அழைத்து வருவார். கன்னி தோழியர் புடைசூழ அவள் அடியெடுத்து வந்திடுவாள். மாதாம்மாவோட அந்த ஒரு மகிமைக்கு முன்னாடி நம்மெல்லாம் அவங்கள பற்றி பேசக்கூட நம்ம தகுதி இல்லாத ஆட்கள். அவங்களுடைய அந்த பரிசுத்தத்துக்கு முன்னாடி நம்மளால் நிற்கக்கூட முடியாது. மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர். உம் தந்தையரின் அரியணையில் உம் மைந்தரே வீற்று இருப்பர். மாதாமாவோட மைந்தர் தான் என்ன பண்ணுவாங்க, இயேசு கிறிஸ்துவோட தொன்று தொட்டு வர அந்த அந்த வழிமரபில் அந்த அரியணையில் வீற்றிருக்க முடியும். அதாவது இயேசு கிறிஸ்துவோட அரியணையில் யாரும் உட்காரன்னு சொல்லலை, அவருடைய அடுத்தடுத்த இதில் வந்து அடுத்தடுத்த இடத்துக்கு என்ன பண்ண முடியும், அவங்க மாதாமாவோட பிள்ளைகள் தான் வர முடியும். அதாவது என்ன, அடுத்த இயேசு கிறிஸ்துவோட அடுத்த இடம் வந்து போப்பு. போப்புக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்க, மாதாமாவோட பிள்ளைகள் தான் போப்பாயிட்டே இருக்கிறாங்க. இந்த திருச்சபையை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை நீர் உலகுக்கெல்லாம் இளவரசராக்கிடுவீர். என் பாடல் வழி வழியாய் உம் பெயரை நிலைக்கச் செய்யும். ஆகையால் எல்லா இனத்தாரும் உம்மை வாழ்த்திடுவர். சொல்லுவோமா? எல்லா இனத்தாரும் உம்மை வாழ்த்திடுவர். மரியே வாழ்க. இதில் எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று, இந்த பரிசுத்த வேதாகமம் நான் படிச்சுக்கிட்டு படிக்கிறேன். அதில் வந்து நிறையா என்ன பண்ணுதோம், அதாவது அந்த ஒரிஜினல் வெர்ஷனோட என்ன பண்ணுவோம், நிறையா என்ன பண்ணுவோம், ஒத்து போகக்கூடிய ஒரு பைபிள். ஆனாலுமே கூட சில பேர் என்ன பண்ணுறாங்க, போதிக்கும் போது என்ன சொல்கிறாங்க, ம அவள் தாய் அவர் அவர் தாய் மரியாவும் அங்கே இருந்தாள், போனால் வந்தாள். என்ன அது? ஒரு போதகரை வந்து ஏதாவது சொல்லிட்டா உடனே பொசுக்குன்னு கோவம் வந்துடுது. ஆ உடனே கேஸு பெட்டிஷன் அளவுக்கு இப்போல்லாம் போகிற அளவுக்கெல்லாம் இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகி போயிட்டுருக்குறாங்க. ஆ அந்த அளவுக்கு என்ன பண்ணுது போயிட்டுருக்குது. ஆனால் ஆண்டவரின் தாயே அவள் இவள் இல்லையா? மோசே இருந்தான், போனான் வந்தான். எலியா இருந்தான், போனான் வந்தான். யார் வீட்டு வேலைக்காரவங்கன்னு தெரியல இவங்கெல்லாம். ஆனால் ஆனால் ஒரு போதகருக்கு நம்ம என்ன பண்ணணும்? மதிப்பு கொடுக்கணும். அந்த பாஸ்டர் இருந்தார்ல, அந்த ஃபாதர் இருந்தார்ல, போனார்ல, வந்தார்ல, இப்போல்லாம் வந்து அவன் நம்ம சொல்லணும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? இவங்களுக்கெல்லாம் சரட்டை மணிக்க அவன் இவன் தான் இல்லையா? இது என்ன காரியம் இது? மூப்பர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இதே வேதம் தான் சொல்லுது இல்லையா? புரிஞ்சு நடந்துக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கணும் நம்ம, வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் எனக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல். அதாவது மரியாதை குறைவுக்காக நீங்கள் அதை சொல்லலை, பயன்படுத்தலைன்னு இருந்தாலுமே கூட, இந்த வசனத்தில் அப்படி இருந்தாலுமே கூட நம்ம சொல்லும் போது என்ன பண்ணலாம்? மாற்றி சொல்லிக்கலாம். வெளியே இருந்தார், ஆ நல்ல போதகர் அவர், நல்ல ஒரு இறைவாக்கினார், தீர்க்கதரிசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்றும் தப்பு இல்லையே. இன்றைக்கி நீங்கள் மாதாம்மா பிறந்த இடத்த பைபிள்லேருந்து புரிஞ்சிருந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். இனி அடுத்தடுத்தும் என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம். எதையும் உங்கள்கிட்டேருந்து மறைக்க போகிறதில்ல. இனி அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம்? பழைய ஏற்பாட்டில் மாதாம்மா எங்கெங்கெல்லாம் வராங்க, புதிய ஏற்பாட்டில் மாதாம்மா எங்கெங்கெல்லாம் வராங்க, இதை பற்றியெல்லாம் ஒரு ஒரு சாப்டராக சொல்ல போகிறோம். ஒரே நாளில் சொன்னோம்னா என்ன பண்ணுவீங்க? நீங்களும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்கன்னு எனக்கும் தெரியும். அதனால் என்ன பண்ண போகிறோம்? ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி செப்டம்பர் எட்டு, அன்னை மரியாவின் பிறந்த நாள். உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாவின் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவருடைய மகன்கிற முறையில் நானும் மாதாம்மாவுக்கு வாழ்த்து சொல்கிறேன். ஹாப்பி பர்த்டேம்மா.
Praise the Lord. மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் உங்கள் அனைவரையும் பாதுகாப்பதாக. அன்னை மரியாவின் நீல முக்காட்டுக்குள் நீங்கள் அனைவரும் மறைக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவீர்களாக. அவருடைய நிழலில், அவருடைய இறக்கைகளின் கீழ் நீங்கள் அடவும் அனைவரும் தஞ்சம் புகுந்து என்றும் பிசாசிடமிருந்தும் பொல்லாதவர்களிடமிருந்தும் விடுதலை பெற்று பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து நாம் அனைவரும் பரலோக ராஜ்யம் சென்று அவரோடு இணைந்து வாழ்வோமாக. Praise the Lord. மரியே வாழ்க.